நாரி சக்தி காவலர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் ஆட்சிக்கு வந்தாங்க நிர்பயாவுக்கு வந்து மெழுகுவர்த்தி ஏந்திய பெண்கள்ல ஒரு பகுதி காணோம் எல்லாம் கமலாலயத்துல இருந்துட்டாங்க இப்போ நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் வரல வரவுங்களா மாட்டீங்களா அப்படின்னு போராடுகிறவர்கள் அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்க வேண்டி இருந்தது அந்த குழந்தைக்காக அரசு நியமித்த ப்ராசிக்யூட்டராக இருந்த அந்த பெண் வழக்கறிஞருக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டது மூவாயிரம் வீடியோ மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அவருக்கு எம்பி சீட்டு கட்சிக்காரரே கடிதம் எழுதுகிறார் பெண்கள் மீது நடத்தப்படுகிற பால் உறவு தாக்குதல்கள் இவற்றை எல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்தால் அவர்கள் தீவிரவாதிகளாக காட்டப்பட்ட நிலை இந்த எல்லா பிரச்சனைக்கும் ரூட் காஸ்ட் பிஜேபி நான் சொல்ல மாட்டேன் இட் இஸ் நாட் பிஜேபி அலோன் அப்படின்னு அவங்க தெளிவுபடுத்தினாங்க ஆமாம் நாம கவலைப்பட வேண்டிய சூழல் இப்படி மாறிக்கொண்டு வருகிற அந்த ஒரு குற்ற மனப்பான்மை தான் இந்த பெண் தான் போலீஸை அடிச்சுட்டு தன்னுடைய உடைகளை அவிழ்த்து விட்டு அட்டகாசம் செய்தால் இந்த ஆண்கள் அவளை பத்திரமாக அழைத்து கொண்டு போனார்கள்னு சொல்லுகிற அளவுக்கு ஒரு குற்றத்தை பார்க்காமல் போவது குற்றவாளிக்கு ஆதரவாகவும் பேசுகிற மனநிலையாக அதை மாற்றுவதுதான் வலதுசாரி பாசிசம் மனப்பான்மை மேக்பீஸ் சீத்லோ அவர்கள் ஒரு ஒரு வரைபடம் மாதிரி கிட்டத்தட்ட அந்த வன்முறையும் வெறுப்பும் எங்கெல்லாம் விதைக்கப்பட்டிருக்கின்றன அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கின்றன அப்படிங்கிறத ஒரு உலக வரைபடத்திலிருந்து நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க அது வந்து இன் இன் தி கான்டெக்ஸ்ட் ஆஃப் மணிப்பூர் அப்படிங்கிறது இன்னைக்கு முதன்மையாக இருக்கு ஏன்னா இப்போ உடனடியாக நாம் பார்க்க வேண்டிய அட்ரஸ் பண்ண வேண்டிய பிரச்சனையாக இந்தியாவில் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டே இருக்கிற ஒரு சின்ன மாநிலம் இதில் ரெண்டு மூன்று தளங்களில் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கு ஒன்று உலகம் முழுவதும் அடிக்கிற வலதுசாரி அலை இது உலகம் முழுவதும் எப்படியான உணர்வுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு பாதிக்கப்படுகிற மக்கள் மீது எந்த விதமான இரக்கமும் இல்லாமல் அது அப்படிதான் நடக்கும் என்று தன்னை சராசரி மனிதராக கருதுகிறவர்களை கூட இந்த ஒரு எண்ண ஓட்டத்தோடு கடந்து போக வைக்கிது காசா போகிற பற்றி பேசுகிறவர்களை கவலைப்படுகிறவர்களை இவங்க ஓவர் சென்சிட்டிவாக இருக்கிறாங்க என்று நினைக்கும்படியாகவும் வாருனா மக்கள் சாகதான செய்வாங்க என்று பேசுவது இயல்பான மனிதரின் மனநிலையாகவும் கிட்டத்தட்ட கட்டமைக்கப்படுகிறதா மாறிக்கொண்டு வருகிறதா என்று கவலைப்பட வேண்டிய இடத்துல நாம் இருக்கிறோம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த மணிப்பூர் மணிப்பூருக்கு என்றே பல பிரச்சனைகள் உண்டு அதில் ஆயுதப்படைக்கான சிறப்பு உரிமைகள் சட்டம் உருவாக்கப்பட்டது ரெண்டாயிரம் ஆண்டு இரோம் ஷர்மிளா உண்ணாவிரதம் இருக்க தொடங்கினார் கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் அந்த இரோம் ஷர்மிளா போராட்டத்தினுடைய பின்னணியே அந்த ஆயுதப்படைகளுக்கு வழங்கப்பட்ட கூடுதல் அதிகார சட்டத்தை பயன்படுத்தி எப்படி அங்கு எளிய மக்களுடைய வாழ்வுரிமைகள் பறிக்கப்பட்டன ஒவ்வொரு தெருவிலும் படை இருக்கும் அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே தான் போகிறோம் என்பதற்கு அவர்கள் ஒரு அடையாள அட்டையை காட்டிவிட்டு போக வேண்டும் இது நம்ம தெருவுக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு அடையாள அட்டை காட்டிவிட்டு போக வேண்டிய நிலை ஏற்பட்டால்தான் அந்த சூழ்நிலையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் இதை தவிர நடக்கிற மனித உரிமை மீறல்கள் பெண்கள் மீது நடத்தப்படுகிற பால் உறவு தாக்குதல்கள் இவற்றையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்தால் அவர்கள் தீவிரவாதிகளாக காட்டப்பட்ட நிலை அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டால் அது என்கவுண்டர் என்கிற அளவோடு முடிந்து போகிற பிரச்சனை இவற்றையெல்லாம் ஏற்கனவே சந்தித்து கொண்டிருக்கிற அந்த பகுதியில் இப்படி புதிதாக உருவாகியிருக்கிற மேத்தி குக்கி என்ற பெயர்களுக்குள்ளே உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு அரசியல் அந்த அரசியல் பின்னணியை பற்றி ஏற்கனவே நிறைய பேர் சொல்லி இருக்கிறார்கள் நாமும் நிறைய படித்து விட்டோம் அந்த மலைவாழ் பழங்குடி மக்களுக்கென்று வழங்கப்பட்ட அந்த நில உரிமை இட உரிமை அதில் நம்ம ஊரில் பாதி பேருக்கு காஷ்மீர் முன்னூற்றி எழுபது நீக்கப்பட்டதுன்னு உடனே நம்ம தமிழ்நாட்டில் இருந்து ஒரு ஆள் ட்வீட் போட்டாரு ஒரு சென்ட் நிலமாவது வாங்கணும்டான் இவன் நம்மளுடைய தேசபக்தி அவ்வளவுதான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் அந்த ஊர் வந்து இன்ன வரைக்கும் அதை அழகா தான் வச்சிருக்காங்க அந்த ஊர் அவ்வளோ அழகா இருக்கேன் அங்க நான் ஏன் நிலம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் இவர்களுடைய தேசிய உரிமையாக இருக்கே தவிர அதை ஏன் அந்த மக்கள் அந்த உரிமையை பெரிதாக நினைக்கிறார்கள் ஏன் வந்து உங்களை உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அந்த வாய்ப்பும் அந்த சலுகை என்று நான் நினைக்கிற அந்த உரிமையும் ஏன் பழங்குடி மக்களுக்கு வழங்கப்பட்டது இதை பற்றியெல்லாம் இன்னைக்கு பேச முடியாது ஏன்னா கீழே இருப்பவர்கள் எங்களை பழங்குடியாக நீங்கள் அறிவிச்சிரு அவ்வளோதான் ஏன் பழங்குடியாக அறிவித்தால் நாங்கள் இந்த நிலத்தை வாங்கலாம் அவ்வளோதான் நாம் அங்கே மேலே போக ஆரம்பிச்சா அவங்க எங்கே போவாங்க அதை பற்றி எங்களுக்கு என்ன நாங்கள் யானையவே அடித்து விரட்டுவோம் புளியை அடித்து விரட்டுவோம் யானை ஊருக்குள் புகுந்து அத்தகாசம் அப்படின்னு பேப்பரில் போடுவோம் யானை என்ன கூகுள் மேப் வச்சுக்கிட்டு உங்கள் ஊரை கண்டுபிடிச்சி வந்துதா யானையோட ஊரை போய் நீ மறித்து ரிசார்ட் கட்டின யானை வழி தெரியாமல் வந்தது இவ்வளவு தானே செய்தி இதுதானே எல்லா ஊருக்கும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை உருவாக்கப்பட்டு அதனுடைய மிக மோசமான பரிணாமமாக பெண்கள் மீது நடக்கிற வன்முறை அது அதனுடைய உச்சகட்டம் அதுதான் நாம் பார்த்தது இந்த பிரச்சனையை பற்றி பேசும் பொழுதெல்லாம் சென்ற ஆண்டு மணிப்பூரில் இந்த வீடியோக்கள் வெளிவந்த பொழுது அங்கிருந்து ஒரு பத்திரிகையாளர் பெண் பத்திரிகையாளர் அப்படி தான் சொல்லணும் அவங்க நம்முடைய தொலைக்காட்சிகளில் பேசினது உங்களுக்கு நினைவு இருக்கும் அவங்க கேட்டதே என்ன நீங்கள் தானே அவங்க தான் என்ன கேட்டாங்கன்னா உங்களை இந்த இந்திய மக்களுடைய மனசாட்சியை உலுக்கி பேச வைக்கிறதுக்கு இப்படி ஒரு வீடியோ உங்களுக்கு தேவைப்படுதான்னு கேட்டாங்க உங்களுடைய சகோதர மாநிலம் உங்களுடைய இந்திய மக்களின் ஒரு பகுதி அந்த இடம் பற்றி எரிகிறது அங்கே வன்முறை நிகழ்கிறது நூற்றுக்கணக்கான பேர் கொடூரமான முறையில் கொல்லப்படுகிறார்கள் மனதுக்குள்ளே ஊட்டப்பட்டிருக்கிற வன்மமும் வன்முறையும் தெரித்து வெடித்து விழுகிறது இவ்வளவு கொலை நடக்குது இவ்வளவுத்துக்கும் உங்களால் பேச முடியல உங்களை பேச வைப்பதற்கு இந்த வீடியோ தேவைப்படுகிறதா அப்படின்னு கேட்ட கேள்வி பேசுகிறவர்களுடைய மனசாட்சியையே கேள்வி கேட்கும் என்று சொன்னால் பேசாதவர்களை என்றைக்கு பேச வைப்பது அதுக்குன்னும் என்ன தேவைப்படும் அதனுடைய இன்னொரு பக்கம் மூன்றாவது இதில் பெண்கள் மீது நடக்கிற தாக்குதல்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு அவர்கள் மிக குறிப்பாக சொன்னார்கள் இந்த எல்லா பிரச்சனைக்கும் ரூட் காஸ்ட் பிஜேபி நான் சொல்ல மாட்டேன் இட் இஸ் நாட் பிஜேபி அலோன் அப்படின்னு அவங்க தெளிவுபடுத்தினாங்க ஆமா ஏன்னா அது பல காலமாக எப்படி உருமாறிக்கிட்டு வருது அந்த பிரச்சனையோட ஆனால் அதில் இன்னும் ஒரு வளர்ச்சி இருக்குது அது என்னென்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நிர்பயா வழக்கு டெல்லியில் கொல்லப்பட்ட பேருந்தில் கூட்டு காலாகி கொல்லப்பட்ட அந்த பெண்ணுடைய வழக்கு அன்னைக்கு இந்தியாவில் இந்த கட்சி அந்த கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லா இயக்கங்களை அமைப்புகளை அரசியல் கட்சிகளை சேர்ந்த பெண்களும் ஒன்றாக தெருவில் இறங்கி போராட முடிஞ்சது அன்றைக்கு அந்த குற்றவாளிகளுக்காக வழக்காடிய அந்த வழக்கறிஞர் அவர் தன்னுடைய கருத்தாகவே அந்த பெண்ணுக்கு எதிரான கருத்துக்களை பேசினார் அப்படி பேசியதன் மீது கண்டனங்கள் எழுந்தன அப்படி ஒரு வக்கீல் பேசலாமா என் பொண்ணா இருந்தா ராத்திரி இப்படி பஸ்ல போனாக்க நானே வந்து அவளை கொலை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார் அப்படி ஒரு வழக்கறிஞர் பேசக்கூடாது என்று கண்டனங்கள் எழுந்தன ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அப்புறமா வந்து நாரி சக்தி காவலர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் ஆட்சிக்கு வந்தாங்க அது வரைக்கும் அவங்க வராததுனால இது நடந்தது அடுத்து அவங்க வந்த பிறகு அவர்கள் காப்பாற்றிய பேட்டி எல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கத்துவா கேஸாக வந்தது அந்த தாக்குதல் நடந்த அந்த குழந்தை கொல்லப்பட்ட பிறகு போராடியவர்கள் பெண்கள் பிரிஞ்சாங்க இப்போ நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் வரல அவங்களை நீங்கள் போங்க வரவுங்களா மாட்டிங்களா அப்படின்னு போராடுகிறவர்கள் அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்க வேண்டி இருந்தது ஏற்கனவே நிர்பயாவுக்கு வந்து மெழுகுவர்த்தி ஏந்திய பெண்களில் ஒரு பகுதி காணோம் எல்லாம் கமலாலயத்தில் இருந்துட்டாங்க இங்கே வரமாட்டேன்ட்டாங்க பிரிஞ்சதா அதனுடைய வளர்ச்சி என்னன்னா அந்த குழந்தைக்காக அரசு நியமித்த ப்ராசிக்யூட்டராக இருந்த அந்த பெண் வழக்கறிஞருக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டது அவங்களுக்கு வீடு கொடுக்க கூடாது அப்படின்னு அவர்கள் குடியிருந்த வீட்டில் இருந்து காலி செய்வதற்கு வற்புறுத்தப்பட்டார்கள் அதையும் தாண்டி அந்த குற்றவாளிகளுக்கும் அவர்களை வெயிலில் எடுத்த வழக்கறிஞர்களுக்கும் மாலை போட்டு ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார்கள் இதே சக்தி பார்ட் ஒன் பார்ட் டூ வந்து குஜராத் பில்கிஸ் பானு வழக்கில் அவ்வளவு கொடூரமான பாலியல் வன்புணர்வு படுகொலைகள் அந்த சின்ன குழந்தைய பிடிச்சி தரையில் அடித்து கொலை செய்தவர்கள் அவர்கள் நன்னடத்தையின் பேரில் விடுவிக்கப்பட்டு அவர்கள் பிராமணர்கள் அவர்கள் நல்லவர்கள் அவர்கள் சிறையில் நல்ல விதமாக நடந்து கொண்டார்கள் என்ற காரணங்களால் அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள் அதன் மீது உச்ச தான் தலையிட்டு அதிலும் பல செயற்பாட்டாளர்கள் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் அந்த விடுதலையை ரத்து செய்து அவர்களை மீண்டும் சிறைக்கு அனுப்பியிருக்கு அதனுடைய வளர்ச்சி அடுத்தது நாரிசக்தி பாத்திரி என்னன்னா மூவாயிரம் வீடியோ ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அவருக்கு எம்பி சீட்டு இவர் இப்படியான ஆள் இவருக்கு கொடுக்காதீங்கன்னு சொந்த கட்சிக்காரரே கடிதம் எழுதுகிறார் ஆனாலும் அதை மீறி அவருக்கு ஆதரவு பிரச்சாரம் நடக்கிறது அதையும் தாண்டி இன்றைக்கு அந்த வீடியோக்களை வெளியில விட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இப்படி கொண்டிருக்கிறது இந்த இடத்துல நம்முடைய மணிப்பூர் பிரச்சனை என்பது வெறும் பெண்கள் மீது நடக்கிற தாக்குதல் மட்டுமல்ல அது அதனுடைய கோரமான வடிவம் அதனுடைய உச்சக்கட்ட வெளிப்பாடு அந்த பெண்களுக்கும் சரி அங்கு கொல்லப்படுகிற ஆண்களுக்கும் அங்கு நிலவுகிற அந்த அமைதியின்மைக்கும் ஒரு தீர்வு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஆட்சி அதை வேடிக்கை பார்க்கிறது மாநிலத்திலும் பிஜேபி தான் டெல்லியில் உங்களுக்கு டபுள் இன்ஜின் வேறு அந்த மணிப்பூரில் ரெண்டு பாராளுமன்ற தொகுதி இருக்குது ரெண்டுமே வந்து பிஜேபி வென்ற தொகுதிகள் தான் ஆக எல்லா வகையிலுமே அந்த மக்களுக்கு அவர்களுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பேற்று கொள்ள வேண்டிய எல்லாம் அதுக்கு வந்து நியாயம் கற்பித்து கொண்டு இருக்கக்கூடிய கொடுமையை பார்க்குறோம் இதனுடைய நாம் கவலைப்பட வேண்டிய சூழல் இப்படி மாறிக்கொண்டு வருகிற அந்த ஒரு குற்ற மனப்பான்மை தான் அதில் மிக மோசமான ஒரு காரணம் வரும் இதில் என்னென்னா தனிப்பட்ட ஒரு பெண்ணை ஒரு கட்சியை சேர்ந்த ஒருவர் தரக்குறைவாக பேசிவிட்டார் யாரையும் பேசக்கூடாதுதான் அப்படி பேசிவிட்டால் முதல்வர் இங்கே வரணும் அப்படின்னு பேசுகிற தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினர்கள் யாரும் இந்த மணிப்பூர் பெண்களை பற்றி போய் என்னன்னு கூட கேட்கவில்லை அது மட்டுமல்ல அவர்களுடைய ஆதரவாளர்கள் அந்த வீடியோ பற்றி என்ன செய்தி பரப்புனாங்கன்னா அந்த பொண்ணை அவங்க ஒன்றும் பண்ணலை அந்த கும்பல் இழுத்துக்கிட்டு வரதையா அவங்க ஒன்றும் பண்ணலை அந்த இன்னொரு பெண் யாரோ போலீஸெல்லாம் அடிக்கிற மாதிரி ஒரு பெண்ணுடைய வீடியோவை கட் பண்ணி போட்டு இந்த பெண் தான் போலீஸை அடிச்சுட்டு தன்னுடைய உடைகளை அவிழ்த்து விட்டு அட்டகாசம் செய்தால் இந்த ஆண்கள் அவளை பத்திரமாக அழைத்து கொண்டு போனார்கள்னு சொல்லுகிற அளவுக்கு ஒரு குற்றத்தை பார்க்காமல் போவது அல்லது மௌனமாக இருப்பது அதையும் தாண்டி அதை திரித்து பாதிக்கப்பட்டவருக்கு எதிராகவும் குற்றவாளிக்கு ஆதரவாகவும் பேசுகிற மனநிலையாக அதை மாற்றுவதுதான் வலதுசாரி பாசிச மனப்பான்மை இப்போ நாம் அந்த கட்டத்தை எதிர்கொண்டு இருக்கிறோம் எனவே நம்முடைய பொறுப்பு அதிகம் நமக்கு இருக்கக்கூடிய பணிகள் அதிகம் எனவே இந்த ஒவ்வொரு நிலையையும் உணர்ந்து அவற்றுக்கேற்ப நாம் வேலை செய்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாய சூழலில் இருக்கிறோம் இந்த சூழலில் இத்தனை சிறப்பாக இவ்வளவு பேரை அழைத்து ஒருங்கிணைத்து நிகழ்வை ஏற்பாடு செய்த தோழர்களுக்கு குறிப்பாக தோழர் ஜெயராணி அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றுகிற தோழர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளறுது அதே கங்கானா ராணத்தை வந்து அமேசான்ல ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியா கிடைக்கும் அவ்வளோதான் என் தவிர இது ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று அது கண்டிக்கப்பட வேண்டியது கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில்